இன்றைய தலைப்பு முதல் இரவு. நான் அடிக்கடி சொல்கிறது என்னன்னாக்கா, கற்று வச்ச மொத்த வித்தையும் இதில் இறக்கிறக்கூடாதுன்னு சொல்கிறது. ஆணுக்கு ஒரு பெயினோடு இருக்கிற அந்த பெண்ணிட்ட எப்படி வந்து ஆறுதலாக நடந்துக்கிறது, அதாவது தன்னோட சுய நலம் இல்லாமல் அந்த பெண்ணோட நலனையும் காண்றதுக்கான வாய்ப்புள்ள நாள் அது. தன் மனைவியை சமாதானம் பண்ணி ஆறுதல் படுத்தி அதை பக்குவமாக அந்த பெனிட்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியாச்சுன்னா அது வாழ்நாள் முழுவதும் ஒரு Memorable டேயாக இருக்கும். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இல்லறம் நல்லறம் சித்த மருத்துவத்தின் மூலமான நல்லதொரு இல்லத்திற்கான எளிய தீர்வு. இன்றைய தலைப்பு முதல் இரவு. அந்த முள்ளு மேலே சேலையை போட்ட மாதிரி எப்படிடா வந்து அப்படியே அழுங்காமல் எடுக்கிறதுன்றது வந்து எனக்கு இப்போ ஆயிடுச்சு. ஒரு டாபிக் எடுத்துட்டோம். இதை வந்து எப்படி நல்ல விதமாக எந்த விதமான அருவருப்பு இல்லாமல் ஒரு முக சுழிச்சலும் இல்லாமல் கொண்டு வரணுன்றதில் வந்து ரொம்ப கவனமாக கொண்டு வந்துட்டுருக்கிறேன். பாருங்கள், இன்னமும் அதுக்கான முயற்சி பண்ணுறேன் நான். அதில் ஏதாவது தவறு இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. பாருங்கள், மற்ற தாம்பத்தியத்து இருக்கு இல்லையா, டெய்லி ரொட்டீன் நடக்கிற செக்ஸுக்கும் முதலிற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த தெரிஞ்ச ஒரு மனநிலையில் செய்யக்கூடிய செக்ஸுக்கும் எதுவுமே தெரியாத ரெண்டு பேருக்கு நடக்கிற செக்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது பாருங்க, இத்தனை நாளாக வந்து ஒரு கப்பல் வந்து ஒரு கடற்கரையில் வந்து அதை யார்டு சொல்ல முடியாது, அதில் வச்சு செஞ்சிட்ருப்பாங்க. பெரிய கப்பலாக இருக்கும். அது வந்து தண்ணியில் விட்டால் நல்லா போகுமா போகாதா, என்ன ஆகும், மூழ்குமா அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த மிகப்பெரிய பொருள் செலவில் ஒரு கப்பல் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் இறக்கி விடுறது அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செலிப்ரேஷன் நடக்கும். வான் சவுண்டு கொடுத்துட்டு விசில் அடிச்சுட்டு ஒரு பெரிய செலிப்ரேஷன் நடக்கும், வான வேடிக்கைலாம் நடக்கும். ஆனால் அது பெரிய டிசாஸ்டராகவும் மாறக்கூடும். அந்த வான வேடிக்கை எல்லாமே ஒரு செகண்டில் எல்லாம் நிர்மூலமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஒரு கணம் மாறிடுச்சுன்னா அது மறுபடியும் வந்து அந்த செலிப்ரேஷன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் முதல் இரவு அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், இந்த பையனும் பொண்ணும் இன்னமும் கணவன் மனைவின்றது கூட ஆயிருக்க மாட்டாங்க. அவங்க அப்போ தாலி கட்டினா கூட இந்த கன்னியாதானம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்து உண்மையான கணவன் மனைவியான ஆகக்கூடிய நாள் அது. அப்படிப்பட்ட நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பேர்த்துக்கான மனநிலை எத்தனை எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கும்.
அதெல்லாம் பூர்த்தி பண்ணுறது ரெண்டு பேர் பக்கமுக்கான ஒரு பங்களிப்பாக இருந்தால் கூட அந்த ஆணுக்கு வந்து ஒரு ஒரு கூடுதலான ஒரு இருக்குது. அன்றைக்கி வந்து அவர் வந்து ஒரு என்ன வந்துன்னா ஒரு மாஸ்டராக இருந்து அந்த பெண்ணை வந்து வழிநடத்தி கொண்டு போகிற அளவுக்கு அவருக்கு வந்து விஷயம் தெரிஞ்சவராக இருக்கணும். அந்த பொண்ணுக்கும் வந்து வந்து முழுதும் நம்பி அவர் பின்னாடி போகலாம், எதுவும் நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பி போகிறதுக்கு ஆனதாகவும் இருக்கணும். ரெண்டும் தான் நடக்கணும். சரிங்க. இந்த நம்ம ஃபோர் ப்ளே நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஃபோர் ப்ளே என்ன பண்ணணும்னு. அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஏரியாக்குள்ளே நம்ம போகலனாக்கா என்ன பண்ணணுன்ற ஏரியாக்குள்ளே போகல, அது ரொம்ப பொது வெளியில் பேச முடியாதுன்றதுக்காண்டி நம்ம ஒரு பின்னாடி நாள் ஒரு நாள் பேசிக்கலாம்னு சொல்லி அதை அப்படியே வச்சுருக்குறோம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்றத மட்டும் நம்ம தொட்டுட்டு அதுக்கு மேலே போக வேண்டாம். ஏன்னா இந்த வீடியோவை பெண்கள், குழந்தைகள், பெரியவங்க, இந்த தாம்பத்திய வயதெல்லாம் தாண்டின பெரியவங்க எல்லாம் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சங்கடத்தை கொடுத்துட வேணாமேன்னு அந்த அளவுக்கு நிறுத்திக்கலாம். நிச்சயமாக வந்து பெரிதொரு நாளில் வந்து இது ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னோடய கடமை. அதில் ஒன்று போதும் மறந்துட மாட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ப்ளே பொறுத்த மட்டுக்கும் நம்ம சொல்லிட்டோம், ஒரு பெண்ணுக்கானதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் முழுக்க முழுக்க. அதே சமயத்தில் வந்து ஆணுக்கான தேவையும் நம்ம விழாவறையாக சொல்லியிருக்கோம். தேவைன்னா அந்த வீடியோவை பார்த்துக்குங்க. இதில் எந்த இடத்துல வரைக்கும் நம்ம போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புது பெண் இருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூச்சமாக இருக்கும். உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி எதுவுமே தயாராக கூட ஆயிருக்காது. அப்போ ஒரு ரொம்ப ரொம்ப மினிமம் லெவல் ஃபோர் ப்ளே இருந்தால் மட்டுமே போதும். நான் அடிக்கடி சொல்கிறது என்னன்னாக்கா, கற்று வச்ச மொத்த வித்தையும் இதில் இறக்கிறக்கூடாதுன்னு சொல்கிறது ஆணுக்கு. அதாவது ஒரு தேரி ஒன்று இருக்குது பார்த்துங்க, அதாவது இந்த சர்க்கஸ் மேன் தேரின்னு சொல்லிட்டு இருக்குது. அதாவது என்னென்னா, ஒரு சர்க்கஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு ஈவெண்ட் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஃபூன் வருவாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலு ரெண்டு பால் தூக்கி போட்டு பிடிச்சிப்பாங்க ஒத்த கையில். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 பால் ஆகும், 4 பால் ஆகும், 5 பால் ஆகும். அப்புறம் பாலோட சேர்த்து ஒரு கர்லாக்கட்டையும் சேர்த்து போட்டு சுற்றுவான். அப்போ அதை வந்து அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றை வீல் உள்ள ஒரு சக்கரத்து மேலே இருக்கிற சைக்கிள் மேலே ஏறி நின்றுட்டு செய்வான். அதை பார்த்திங்கன்னா ஒரு உருளை மேலே வந்து ஒரு பலகை போட்டு அதுக்கு மேலே அந்த சைக்கிளை ஏற்றிக்கிட்டு பண்ணுவான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று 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 அப்படியே ஒன்று ஒன்றா கூட்டிக்கிட்டே போவாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இது எல்லாத்தையும் வந்து எடுத்த உடனே செய்ய முடியாதா? அதில் செய்கிறதுக்கு அவருக்கு தெரியாதா? ரெண்டும் தான் இருக்கும். ஆனால் இந்த சுவராசியம் இருக்கு இல்லையா, இதுவே செய்கிறது சிரமம் அப்படிங்கிற இடத்துல இன்னொன்று செய்கிறது, இதோட மேலே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்றப்ப இன்னொன்று செய்யுது, அதுதான் அந்த சுவராசியமே. அந்த சுவராசியம் தான் அந்த சர்க்கஸை நல்லபடியாக நகர்த்தி கொண்டு போகும்.
அடுத்த வருஷம் வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா அதை செய்ய மாட்டாங்க, அதை விட இன்னொன்று வேறு எதாவது சேர்த்து செய்வாங்க. அப்போ இன்னும் 2 வருஷம் கழிச்சு அதே பேரில் வந்து இன்னொரு சர்க்கஸ் வரும், ஆனால் அவங்களும் அதை விட இன்னும் செய்வாங்க. ஸோ அந்த ஒரு நாள் ஈவெண்ட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக போகிறது ஒரு பக்கம், ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் இன்னொன்று அடிஷ்னலாக சேர்த்துக்கிட்டு கொண்டு போகிறதா இந்த சுவாரஸ்யமே. இதில் தான் இருக்குது மொத்த சுவாரஸ்யமே. அப்போது அந்த கற்று வச்ச மொத்த வித்தைனா எல்லாத்தையும் தூக்கி போட்டு தெரியும். ஆனால் அதில் கொஞ்சம் மட்டும், அதாவது அப்போதைக்கு தேவையானதை மட்டும் அந்த பெண்ணுக்கு வந்து உணர்ச்சியை தூண்டுற அளவுக்கு மட்டும் பண்ணுனா போதுமானது. ஏற்கனவே சொன்னது தான். அப்படிலாம் இம்ப்ரெஸ் பண்ணால் தான் அந்த பொண்ணு வந்து நம்ம காலை சுற்றி இருக்கும்னு நினைக்கிறது மிகப்பெரிய அபத்தம். எது முக்கியம்னா ஒவ்வொரு நாளும் அந்த ஷோ வந்து சுவராசியமாக போகிறது தான் முக்கியமே ஒழிஞ்சு ஃபஸ்ட் நாள் இம்ப்ரெஸ் பண்ணுறது இங்கே விஷயமே இல்லை. இந்த இதை பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். பாருங்க, முதல் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, இந்த ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது நிச்சயமாக தப்பான ஒரு பழமொழி. எந்த பழமொழியை வந்து தப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த பழமொழி வந்து நிச்சயமாக ஒரு தவறான ஒரு புரிதலில் வந்து பழமொழி தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நான் சொன்ன வந்து சுவராசியத்தோடு இருக்கக்கூடிய தாம்பத்தியம் ஒருபோதும் கசக்க போகிறதே இல்லை. இந்த அடிக்கரும்பு நுனிக்கரும்புன்னு ஒன்றே இல்லை, எல்லாமே அடிக்கரும்பு தான். அப்புறம் எப்படி வந்து கசக்க போகுது, இனிக்க போகுது? அதனால் வந்து அந்த வந்து மாற்றம் இருக்க போகிறதில்ல. ரெண்டாவது, இந்த ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு இன்ட்ரோ கொடுத்து பேச ஆரம்பிச்சிடுறதான். என்ன பண்ண போகிறோம், ஒரு கேம் பிளான் என்ன. ஒரு கேம் ஆரம்பிக்க முன்னாடி வந்து கேப்டனும் மற்றவங்களாம் எல்லாம் வந்து உட்காந்து பேசுவோம் இல்லையா, அது மாதிரி என்ன கேம் பிளான் அப்படின்னு பேசிக்கலாம். என்னன்னே தெரியாமல் குருட்டு போன விட்டத்தில் பாஞ்ச மாதிரி வந்து இன்றைக்கி என்ன போகலாம் என்ன வேணலான்றது பண்ணக்கூடாது. ஒரு டீச்சர் பார்த்தீங்கன்னா அழகாக சிலபஸ், இன்றைக்கி வந்து இதுதான் டாபிக். இப்போ நம்ம கூட சொல்கிறோம் இல்லையா, இதுதான் இன்றைக்கி டாபிக், இதுதான் செய்ய போகிறோம், இதுதான் கவர் பண்ண போகிறோம், இதுதான் சிலபஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அப்படி எளியதாக நிச்சயமாக அந்த பையனுக்குமே இது புரிஞ்சது தான், அந்த பொண்ணுக்கு அதை விட புரியுது தான். ஆனால் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு புரிதல் இதுதான் இதுதான் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு பேசி ஒரு புரிதலோடு ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து அடுத்த பிளான் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பேசினாட்டி கூட அப்பப்போ பேசிட்டு இதுதான் நம்ம இந்த சீசனில் வந்து நம்ம ஷெட்யூல் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஏதாவது ஒரு வீடியோவில் பார்த்தது, அது ஆண் பார்த்துருந்தாலும் சரி பெண் பார்த்துருந்தாலும் சரி, அதெல்லாம் மறந்து தூக்கி கீழே வச்சுருங்க. அந்த கதை வேறு, இந்த கதை வேறு. சரிங்களா? சினிமா படத்தில் ஒரு ஹீரோ வந்து 40-50 பேர் தூக்கி போட்டு பந்தாடுறது வேறு, இங்கே நிஜ வாழ்க்கைன்றது வேறு. அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வந்துடாதீங்க, அதெல்லாத்தையும் கழிச்சு விட்டுங்க. அது ரெண்டு பேரும் பேசி புரிதலுக்குள்ளே வந்துருங்க. அதான் ரொம்ப ரொம்ப அவசியமானது. அடுத்து எல்லாம் முடிஞ்சது, ஃபோர் பிளேலாம் முடிஞ்சது, பெனிட்ரேஷனுக்கு உள்ளே வந்தாச்சு. நிச்சயமாக இந்த ஃபோர் பிளே பற்றி நல்லாவே பார்த்துங்க. அதாவது இந்த பெண்ணுக்கு போதுமான உணர்ச்சியை தூண்டுறதா இருக்கணும். அப்போ தான் வந்து பெனிட்ரேஷனுக்கு இடம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் வந்திருக்கும். அது பூர்த்தி ஆயிடுச்சான்னு பாருங்கள். ஒருவேளை வந்து அந்த பெண் வந்து அன்னைக்கு ரொம்ப இறுக்கமாக இருந்தால், ரொம்ப கூச்சம் அதிகமாக இருந்தால், அதுக்கான சூழல் இல்லைன்னா அடுத்து இன்னொரு நாள் கூட வச்சுக்கலாம். அதே சமயத்தில் ரொம்ப நாள் காலம் கடத்த வேண்டாம். ஐயோ ரொம்ப கூச்சப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேவையை விட அதிகமாக கடத்தினோம்னா அது ஒருபோதும் நடக்காது. எப்படி கேஸு நிறைய பார்த்துருக்குறோம். அதாவது ரொம்ப ரொம்ப புரிதலோட லவ் மேரேஜ் பண்ண ஒரு கப்புள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக வந்து தாம்பத்தியம் வைக்கலாம். எப்போ பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தடுத்துகிட்டே இருந்ததையும் பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கடைசி வரைக்கும் வந்து அது கோஆப்ரேட்டே பண்ண முடியாத அளவுக்குலாம் இருந்ததெல்லாம் பார்த்துருக்குறோம். ஸோ அப்போ வந்து அந்த அந்த ஃப்ளோவில் போயிடணும், ரொம்ப காலம் கடத்துறது. அதே சமயத்தில் அதுக்கான ஸ்பேஸும் கொடுக்கணும். ரெண்டையும் கரெக்டாக புரிஞ்சு நடந்துக்கணும். சரி, அந்த பெனிட்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அந்த கன்னித்திரை வந்து இருக்கிற பட்சத்தில் ஒரு சின்ன பெயின் இருக்கும், ஒரு ஹடில் இருக்கும். அப்போ அதை மட்டும் வந்து கடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு அந்த இது வந்து ஆணுக்கான நாள். அதாவது எப்படி சொல்ல வரேன்னா, அந்த ஒரு பெயினோடு இருக்கிற அந்த பெண்ணிட்ட எப்படி வந்து ஆறுதலாக நடந்துக்கிறது, அதாவது தன்னோட சுய நலம் இல்லாமல் அந்த பெண்ணோட நலனையும் காண்றதுக்கான வாய்ப்புள்ள நாள் அது. அதுக்கப்புறம் வந்து அந்த அப்படி ஒரு நாள் வரப்போகிறதில்லை. அதனால தான் இது ஸ்பெஷல்னு சொல்கிறது. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த தன் மனைவியை சமாதானம் பண்ணி ஆறுதல் படுத்தி அதை பக்குவமாக அந்த பெனிட்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியாச்சுன்னா அது வாழ்நாள் முழுவதும் ஒரு Memorable டேயாக இருக்கும். நீங்கள் தங்க கட்டி வந்து வாங்கி ப்ரெசென்ட் பண்ணாலும் சரி, எல்லாமே ப்ரெசன்டேஷன் பண்ணுறது எல்லாமே சர்ப்ரைஸ் பண்ணுறது எல்லாமே இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காண்டி அதை நெபரமான நாள் வச்சுக்கிறதுக்காண்டி தான். ஆனால் இது மாதிரியான ஒரு Memorable டே வந்து ஒருபோதும் வரவே வராது. ஸோ அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாமல் ரொம்ப ரொம்ப ஆறுதலாக அக்கறையாக அந்த பெனிட்ரேஷனில் அந்த பெயினை கடந்து போகிறதுக்கு அலோவ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நம்ம தனக்கு தான் ஆச்சுன்னு சொல்லி அந்த சுயநலமான ஒரு முடிவோடு இருந்துடக்கூடாது அப்படிங்கிறது இதில் முக்கியமான பாயிண்ட்டு, புரிதல் உள்ள பாயிண்ட்டு. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஏர்லியராக வந்து கமெண்ட் பண்ண வேண்டாம், இது சரியில்லை, அது சரி இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு. நிச்சயமாக குழந்த மாதிரி கீழே விழுந்து தான் ஒவ்வொரு முறையும் கீழே விழுந்து கீழே விழுந்து தான் தவளத்துக்கு ஆரம்பிக்கணும். அது நிச்சயமாக அதுக்கான நேரத்தை கொடுத்து நல்லபடியாக கொண்டு வந்துடுங்க. வேறு ஏதாவது பொது வெளியில் பேசக்கூடிய தன்மையில் இருந்ததுன்னா இதை நான் இன்னும் கொஞ்சம் அடுத்த வீடியோவில் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த அளவில் நான் நிறைவு செய்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.